Hi friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு நல்ல டேஸ்டியான சத்தான பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதை பார்க்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, தனியா, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் வறுப்பட்டுருச்சு, எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தனியா, சீரகம், கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுலேயே வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்து சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். 15 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். கீரை வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, தனியா பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு வெளியவே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.